பணம் முக்கியமில்லைன்னு ரஜினிகாந்த் பேசுறாரு. ஆனாலும் அவரிடம் பணம் சேர்கிறது. பணம் முக்கியம் என்று நினைக்கும் என்னிடம் பணம் சேர்வதே இல்லை. ஏன் இந்த முரண்பாடு? இந்த கேள்வியை தென்காசியிலிருந்து சிவகுமார் கேட்டு இருக்காங்க.
கோடியா சொத்து சேர்த்து வச்சிருக்கிற ரஜினிகாந்த் பணம் பத்தி என்ன வேணும்னாலும் பேசலாம். அதே நேரத்துல பணத்தோட முக்கியத்துவம் ரஜினிகாந்த்க்கு நல்லா தெரியும். பணம் முக்கியம் இல்லைன்னு மேடையில பேசுற ரஜினிகாந்த் பணம் வாங்காம சினிமால நடிக்க மாட்டாரு. கோடியில சம்பளம் வாங்குறதால டிரைவருக்கும் வாட்ச்மேனுக்கும் சம்பளம் அள்ளி கொடுக்க மாட்டாரு. சொந்த படம் எடுத்து பணம் நஷ்டமாகிற ரிஸ்க் எடுக்க மாட்டாரு. ஸோ ரஜினியின் மேடை பேச்சை நம்பி ஏமாந்துடாதீங்க. மதிப்பு கொடுக்காதவங்க வீட்டுல யாரும் தங்க விரும்ப மாட்டாங்க. பணத்துக்கும் அந்த குணம் உண்டு. ஸோ பணத்தை நிஜமா மதிக்கணும். பணம் வரும்போது கொண்டாடுங்க. அதே நேரத்துல செலவு செய்யறதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசியுங்க. செலவுகளை எழுதி வச்சு ஒவ்வொரு மாசமும் ஆய்வு செய்யுங்க. வருமானத்துக்குள்ள செலவு செய்யறதுக்கு கத்துக்கிட்டா நீங்களும் பணக்காரராகிடலாம். மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.